ஏயா சாஞ்சு ஒரு மாதம் ஆச்சு. தள்ளி விட்டு அங்கிட்டு போய் விழுந்துருச்சு, இங்கிட்டு போய் விழுந்துருச்சு. அதை வெள்ளாட்டை கொண்டாந்து விட்டுக்கிட்டு அதை வெட்டி நறுக்கி இங்கிட்டு ஏற்றினேன் ஒத்தையா. எப்படியோ போட்டுக்கிட்டு எப்படி வந்து போகணும்.
அதாவது வந்துட்டு உனக்கு புக்கில் வந்துட்டு கோடாரி, சரியா? இங்கே வந்துட்டு இவங்க சொல்கிறது வந்துட்டு கோடாலி, சரியா? ரெண்டும் ஒன்று தான். இங்கே உள்ளவங்க வந்து பட்டிக்காட்டு ஆளுங்க அப்படி சொல்கிறாங்க. உனக்கு புக்கில் வந்துட்டு முறப்படி தூய தமிழில் வந்து கோடாரின்னு போட்டிருக்குறாங்க. இப்போ இதுக்குள்ளே எது எங்கே கிடக்குன்னு தேடி எடு. கோடாரி எங்கே கிடக்கு தேடி எடு. மேலெல்லாம் இல்லை, மேலெல்லாம் வேறு அது என்னென்னமோ கோழிக்கு என்னென்னமோ இருக்குது. இதில் எல்லாம் பாம்பு பூரா மட்டை எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன். சரி நீ எடு எடு, எங்கே கிடக்குன்னு தேடி எடு பார்க்கலாம். அதுக்குள்ளே எங்கே கிடக்குன்னு பாரு, எடு. கோடாரி எங்கே கிடக்குது எடு. அட இங்கே ஐயோ மும்ச்சி எங்கே வெட்டிக்கிட்டு இருக்குது. அது வெட்டுறதுக்கு அள்ளிட்டு போய் போடுறது. போ, வண்டி வந்துருமா உழவுக்கு. எடு, எங்கே கிடக்குன்னு பாரு. இங்கே ட்ரம்முக்குள்ளே கிடக்குது கோடாலி.
இதா
ஆ இப்போ தான் தெரிஞ்சா? அப்போ புக்கில் என்னத்தை பார்த்து படித்த நீ? புக்கில் என்னத்தை பார்த்து படித்த? அது என்ன சைஸில் இருக்குது எப்படிங்கிறத பார்க்கலையா நீ? போ, கொண்டு போய் கொடுங்க அமுச்சிட்ட.
என்னம்மா?
போ போ, கொண்டு போம்மா, கொண்டு கொடுங்க அமுச்சிட்ட, கொண்டு கொடு போ. பாவம் அமுச்சி வேற. இங்கே இப்படி போடு இதில். அடி இதில் வா. நீ எல்லாம் சொல் பேச்சே கேட்க மாட்ற பாரு. இதில் இப்படி போ, அந்த பாதில் போ. பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை மாதிரி சொல்லி பேச்சு கேளு தீபியா. போ, இதில் இப்படி போகலாம், இந்த பாதையில் போகலாம். உங்கள் அப்பா மாதிரியே இருக்காது தீபியா, சரியா? நீ கொஞ்சமாச்சும் நல்ல பிள்ளையா இரு. ஏதோ நான் வந்துட்டு காலம் தள்ளிட்டேன். உன்னையெல்லாம் கொண்டு போய் அடுத்த வீட்டில் ஒருத்தவங்க எப்படி வச்சு உன்னையெல்லாம் வச்சு ஓட்டுறது? ம் நான் ஒரு வழி சொன்னால் நீ ஒரு வழியே போகிற. போ. பாருங்க அம்ச்சி அங்கே என்ன வேலை செய்யணும் பாரு. அடடா, உன் தங்கச்சி என்னமோ வேலை செய்கிறாள. போ போ, அம்ச்சி அள்ளிட்டு கிடக்குது. ஓய், நட நட. சப்பா வெயில் போடுற போட்டுக்கு மழை வந்துட போகுது தீபியா. போ அந்த அந்த பாதையில் வந்துட்டு அப்படியே இழுத்துட்டு போ. புடி, சும்மா இருக்க முடியல, அந்த வேலையை செய். நட. ஆ இல்லை, இழுத்துட்டு போ போ. நீ பேசாமல் இருமா, இழுத்துட்டு போ போ, இழுத்துட்டு போ. அந்த பிள்ளை அருவாள் எடுத்துகிட்டு வேலை செய்யுது. நீ அங்கிட்டு போயிட்டா அந்த பிள்ளை அருவாள் எடுத்துகிட்டு வேலை செய்யுது.
அது என்னையிலேயே அருவாளை பிடுங்கிக்கிடுச்சு.
ஆ அது கை வந்துட்டு உள்ளங்கையில் வச்சு வச்சு பிடிக்குது அருவாளை.
இழுத்துட்டு போ. இந்தா அங்கே கொண்டுட்டு போ.
ம்
காசு சுடுப்பா. ஓங்கி போடு. என்ன ஓங்கி போடு, சரியா போட. கையை இழுத்துட்டு ஓங்கி போடு. அடுத்த லக்கில் போடு, அங்கிட்டு செரா பிடிக்கிற மாதிரி போடு. இங்கே இரு, தள்ளிக்க தள்ளிக்க, இங்கே பாரு. ஒரு எட்டு இங்கே வெட்டினியா?
நீ எங்கிட்டாச்சி எந்த அலையில என் மேலே போட்டுறாத.
இப்படி வெட்டினியா? இப்போ அடுத்த வெட்டு எங்கே வந்திருக்கு? செரா செரா வருதா?
இப்படி வெட்டணுமா?
ஆ செரா செரா பிடிச்சி வெட்டினா
இருந்தாலும் உன் திறமை வராதுமா.
செரா பிடிச்சி வெட்டினா
ஒரு வேளை நான் வேலைக்கு கழிப்பணம் தட்டு போட்டு வைக்கணும் இருக்கும்போது அந்த வேலையை நான் செய்யலை.
ஒரே இலக்கில் வெட்டிக்கிட்டு இருந்தோம்னா வெட்டுறத மரம் வெட்டுற பார்த்தா நமக்கு ஒரே இலக்கில் வெட்டினா வெட்டுப்படாது. போயிடுச்சா?
ஒரு சிதறிய
இந்த அதை கத்திரிச்சு விட்டுருவோமா?
இது எப்படி இது என்ன பார்க்கத்தான் இருக்கு.
இங்கே உண்டா இங்கே உண்டா.
இல்லை இல்லை விடு விடு.
அது முருங்கை கட்டை இல்லையா?
அதுதான் மண் மும்பிட்டு வெயிட் இருக்குது.
ஆ மாதிரி என்ன அங்கேருந்து ஒரு அந்த ஒரு இதெல்லாம் ஒத்தையாகவே அந்த கம்பியில் போட்டு இழுத்தேன்.
ஏ அம்மா
இழுத்தே போய்
சரியான வெயிட்டாக இருக்குது.
நான் வண்டி போட்டேன் பார்த்தியா?
ஆ
அந்த இறக்கத்தில் வண்டி போடு. சரியா பிடிச்சி போட்டோம்னாத்தேன்.
அது என்ன அம்ச்சி காயாட்டம் வருது ஏதோ?
இது இது ரெண்டா ரெண்டா நறுக்கி ஊனிக்கலாமா?
அதான் நிறுத்துறேன்.
இதை இதை இப்போ இங்கனக்குள்ள ஒன்று ஒரு இதாக போடு.
ம்
இதை ஒரு ஒன்றா ஊனிக்கலாம், அதை ஒன்றா ஊனிக்கலாம். இதை ஒரு பக்கம் ஊனிக்கலாம், அதை ஒரு பக்கம் ஊனிக்கலாம். இதை இப்போ ஒரே நெட்டாக ஊனினோம்னாலும் வளர்த்தியாக இருக்கும். இது என்ன பண்ணுறாங்கன்னா முருங்கை குச்சியெல்லாம் வந்துட்டு கன்று போட்டு விதை வச்சு ஊனி அதை வந்துட்டு முளைச்சி வந்தோடனே வந்துட்டு குருத்தை வந்துட்டு உடச்சி விட்றாங்க. முருங்கை குச்சியை முருங்கன்று வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்துட்டு பண்ணணும். அது மாதிரி வந்துட்டு மேலே வந்துட்டு உயரமாக போக விடாமல்
அது வந்து சம்பா,
அந்த மாதிரி பண்ணுறாங்க.
அதான் சம்பா முருங்கை சம்பா.
இதையுமே நம்ம அப்படி பண்ணலாம். இது உயரமாக போய் போய் தானே வந்துட்டு ஒடிஞ்சு ஒடிஞ்சு விழுந்துட்டு கிடக்குது.
ம் தூக்கி அங்கே தனியாக போட்டுட்டு
வா வா
தூக்கி நாங்கள் தனியாக நிழல்ல போட்டு பச்சை இருக்குது பொழைக்குமோ. அது வாங்கி வந்து ஒரு மாதம் ஆச்சு. முருங்கை குச்சி பொழைச்சிக்கத்தான் இவ்வளோ நாள் இருக்குது.
இதாங்கய்யா.
ஆமாங்கண்ணா போ வையா நான் வைய அப்புறம் ஆமாங்க சரியான வருமானம் வருதா?
வருமா வருமா நம்ம தொடர்ந்து போட்டால் தாம்மா வரும். நம்ம எப்போ ஒன்று போட்டுக்கிட்டு இருந்தால் வருமா?
இத்தனை காலத்துக்கு பேர் எப்போ வந்து
ம் அதுதான் இப்போ அங்கே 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 வந்துட்டு தெரிஞ்சு போய் தான் இங்கே அங்கே வந்துட்டு இப்போ வில்லங்கமே. இப்போ ஏதோ அதில் கோடி கோடியாக சம்பாதிக்கிறா அப்படின்னு.
ஆ
ம்
தீபிகா
இது அள்ளி கொண்டு போட்டுட்டா திடீர்னு வண்டி வருதுன்னா இதெல்லாம் வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா? நான் வீட்டு வேலை பார்த்துட்டு எல்லாம் ஓவர்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டா அவன் அவன் வேலைக்கு போகிறேன். வண்டி உழுந்துக்கிட்டு இருக்குதுமா, வேலையை கூப்பிட்றாம்மா.
இந்தா வா.
வண்டி வண்டியை நிறுத்தி வச்சுட்டு ஓடிக்கிட்டே இருக்குது.
பேசாம இரு.
அங்கிட்டு அங்கிட்டு போய் நின்று போனேன். இப்போ எப்படி பேசுகிறேன் தெரியுமா? என் மாமனாருக்கு ரொம்ப சீரியஸாக இருக்காரு, பெட்டில் சேர்த்துருக்கோம்.
ம் ம் அப்படித்தாம்மா இப்போ எல்லாம் பொய் சொல்கிறா.
ம்
நம்மளை மாதிரி உண்மையை சொல்லிட்டு இருக்காளா?
பெட்டில் சேர்த்துருக்குறான்.
ஆ எல்லாம் பொய் தான்.
இப்போ தான் ரிசார்ஜ் பண்ணேன். சரி அப்போனா நீ பத்து மணி ப பத்து மணிக்கு வந்து அட்டன் பண்ணிக்க.
ஐயோ அம்மா தலையில் மாட்டிக்கிச்சு. ஆமாம் ஆமாம், அதுதான் எல்லாமே பொய் தான்.
இவர் தான் வாயில் பொய் வராது.
ஆமாம், நம்ம அப்பாருக்கு தான் வந்து நம்ம அப்பா தான் பொய் சொன்னாக்கா போச்சு.
ம்
திருடுனாக்கா வந்துட்டு அது நிலைக்காதும் பாரு.
ம்
எல்லாம் திருடி கொள்ளையடிச்சு தான் பொழைக்கிது. இவர் வந்துட்டு இதே சொல்லி சொல்லி சொல்லியே நம்மளையும் வந்துட்டு உட்கார வச்சுப்புட்டா. ஒரு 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 குடும்பம் பாக்கி இல்லாமல் எல்லா குடும்பத்தையும் ஒன்றுக்கு இல்லாமல் கெடுத்து இப்போ யார் என்ன கெட்டு போனது? இவர் நம்ம அப்பா நம்மளை தான் ஒன்றுக்கு இல்லாமல் கெடுக்கிறாரு, குடியை கெடுக்கிறாரு.
அப்புறம் அந்த புள்ள அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இந்த புள்ள ஒன்று ஒரு மாதம் ஆச்சு, பகுதி நீர் வத்திருச்சு. இல்லாட்டி ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது.
எடுக்க நல்லா கஷ்டப்படுறோம்.
என்னமோ அவங்க பொழைக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பார்க்குறாங்களே, காஞ்சு கிடந்து எரிஞ்சு கிடந்து பார்க்கணும். அதுதான் எனக்கு இஷ்டம்.
தீபிகா
இந்த மாங்கன்று வச்சு இந்த மண்ணை தள்ளிக்கிட்டு அதை கொஞ்சம் எடுக்கணும்.
மா
கல்ல கொட்டி பரவாயில்ல, மடிச்சு கூடாத.
அம்மா கூப்பிடு. அம்மா அம்மா என்னை வீடு.